அருகம்புல், அருகாம்புல், பெர்மியூடா கிராஸ் சாறு மிகவும் பயனுள்ள ஒரு இயற்கை மருந்தாக கருதப்படுகிறது. பாரம்பரிய சித்த ஆயுர்வேதத்தில் இது பல நோய்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. அருகம்புல் சாற்றின் முக்கிய நன்மைகள்: இரத்த சுத்திகரிப்பு, உடலில் உள்ள நச்சுகளை நீக்கி இரத்தத்தை சுத்தமாக்குகிறது. சர்க்கரை கட்டுப்பாடு, சர்க்கரை நோயாளிகளுக்கு உதவக்கூடியதாக கருதப்படுகிறது. சிறுநீரக ஆரோக்கியம், சிறுநீர் பாதை தொற்றை குறைத்து சிறுநீரை சுத்தமாக்குகிறது. கல்லீரல் செயல்பாடு, கல்லீரலுக்கு வலிமை தருகிறது. மஞ்சள் காமாலை போன்ற பிரச்சனைகளில் உதவும். பசி மற்றும் ஜீரணத்திற்கு ஜீரண சக்தியை அதிகரித்து பசியை தூண்டும். உடல் சூடு குறைக்கும், இயற்கையான குளிர்ச்சி அளிப்பதால் அதிக உடல் சூடு குறையும். புண்கள், மூல நோய் புண்களை ஆற்றவும் மூல நோயில் இரத்தப்போக்கு குறைக்கவும் உதவும். இம்யூனிட்டி அதிகரிப்பு, உடல்நல பாதுகாப்பை மேம்படுத்தும். காலை வெறும் வயிற்றில் புதிய அருகம்புலை பிழிந்து சாறு குடிப்பது சிறந்த பலனை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் ஐகான் நை கிளிக் செய்யவும். அப்பொழுதுதான் நம்ம ஹெல்த் டிப்ஸ் உங்களை உடனே வந்து சேரும். நன்றி.